வணக்கம். விண்ணரசை பற்றிய உவமை. நெடும்பயணம் செல்ல இருந்த ஒருவர் தம் பணியாளர்களை அழைத்து தன்னுடைய உடைமைகளை ஒப்படைத்தார். அவரவர் திறமைக்கு ஏற்ப ஒருவருக்கு 5 தாலந்தும், வேற ஒருவருக்கு 2 தாலந்தும், இன்னொரு பேருக்கு 1 தாலந்தும் கொடுத்துவிட்டு நெடும்பயணம் மேற்கொண்டார். 5 தாலந்தை பெற்றவர் மேலும் 5 தாலந்தை சம்பாதித்தார். 2 தாலந்தை பெற்றவர் மேலும் 2 தாலந்தை சம்பாதித்தார். 1 தாலந்து பெற்றவரோ அதை நிலத்தில் புதைத்து வைத்தார். நெடுங்காலம் கழித்து அந்த பணியாளர்களுடைய தலைவர் வந்து அவர்களிடம் கணக்கு கேட்டார். 5 தாலந்தை பெற்றவர், ஐயா, நீர் எனக்கு 5 தாலந்தை கொடுத்தீர், நான் மேலும் 5 தாலந்தை சம்பாதித்தேன் என்றார். அதற்கு தலைவர், நன்று, நன்று, நம்பிக்கைக்குரிய நல்ல பணியாளரே, சிறிய பொறுப்புகளில் நீ நம்பிக்கைக்குரியவராய் இருந்தீர், எனவே உன்னை பெரிய பொறுப்புகளில் அமர்த்துவேன் என்றார். 2 தாலந்தை பெற்றவர், ஐயா, நீர் எனக்கு 2 தாலந்தை கொடுத்தீர், நான் மேலும் 2 தாலந்தை சம்பாதித்தேன். அதற்கு தலைவர், நன்று நன்று, நம்பிக்கைக்குரிய நல்ல பணியாளரே, சிறிய பொறுப்புகளில் நீ நம்பிக்கைக்குரியவராய் இருந்தீர், எனவே உன்னை பெரிய பொறுப்புகளில் அமர்த்துவேன் என்றார். 1 தாலந்தை பெற்றவர், ஐயா, நீர் கடின உள்ளத்தினால் உமக்கு அஞ்சியதால் தாலந்தை நிலத்தில் புதைத்து வைத்தேன், இதோ உம்முடையது என்றார். அதற்கு தலைவர், சோம்பேறியே, பொல்லாத பணியாளரே, நீ என் பணத்தை வட்டி கடையில் கொடுத்து வைத்திருந்தால் நான் வந்து வட்டியோடு வாங்கியிருப்பேன் அல்லவா என்றார். இவனிடம் இருந்த 1 தாலந்தை எடுத்து 10 தாலந்து இருக்கவங்களுக்கு கொடுங்கள் என்றார். இவனை இருளில் தள்ளுங்கள் என்றார். எனவே ஆண்டவர் ஒவ்வொருவருக்கும் வழங்கியுள்ள திறமைகளை நல்ல முறைகளில் பயன்படுத்துவோம். நன்றி, வணக்கம்.